அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்துருக்கு பார்த்துருங்க. அந்த ஒரு மஞ்சள் கேட்டுக்கு அந்த பக்கத்தில் அந்த காம்பவுண்ட்லேருந்தே உண்டு பார்த்துருங்க. இந்த காம்பவுண்ட் வரைக்கும் 24 சென்ட், 24 சென்ட். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம சேரமங்கலம் பக்கம் இருக்குது. சேரமங்கலம் இது இந்த ஒரு
கன்னி விளை கன்னி விளை கன்னி விளை.
கன்னிவிளை, கன்னிவிளை பக்கம். இது பழைய முன்னாடி இருந்த ஒரு ரெண்டு கடை இருக்குது பார்த்துருங்க. ரெண்டு கடை ஒரு பழைய வீடோடு இருக்குது. 24 சென்ட் main road. இந்த ரோடு உங்களுக்கு நேர மணவாளக்குறிச்சி ரோடு.
நேராக போனால் மண்டே மார்க்கெட்.
இந்த ரோடு நேராக போனால் Monday market, Mankuzhi Monday market road. ஒரு 24 சென்ட், ஒரு சென்ட்டுக்கு 8 லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு 100 அடிக்கு மேலே இருக்குது. உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்துருங்க. ஒரு சென்ட்டுக்கு 8 லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல ஒரு அருமையான இடம். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம திங்கள் சந்தை பக்கம், நம்ம மணவாளக்குறிச்சி வர வழி, சேரமங்கலம் வழி, சேரமங்கலம் மணவாளக்குறிச்சி பாதை, மாங்குழி வழியாக வரலாம் பார்த்துருங்க. நல்ல ஒரு இடம். யாருக்காவது வாங்கணும்னு அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருக்கோம். உங்களுக்கு இந்த இடம் நல்லா ஸ்கொயர் கண்டம், அருமையான இடம், மெயின் ரோட்டு பாதையோடு இருக்குது பார்த்துருங்க. யாருக்கா வாங்கணுன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க.